ஆமா, ரஜினி மேடம்.
ரஜினி மேடம் வணக்கம்.
அவங்க அவங்க வந்து இதுக்கு போயிட்டு வந்தாங்க, அகமதாபாத் வார்தாக்கு. எங்க போலாம்?
வார்தா வார்தா.
வார்தா வார்தா.
ஆமா, போகணும். நம்ம எல்லாரும் ஒரு குரூப்பா போகணும்.
நம்ம ஒரு குரூப்பா போலாம் சார், நல்லா இருக்கும். விஜயராமலிங்கம் சார் கேட்டுட்டு இருக்காரு.
தலைவர்
ஒரு மோகனை அழைச்சு போனா போயிடலாமா எல்லாருமே?
ஆமா.
எது?
அப்புறம் லண்டனும் போகணும். லண்டன் போகணும்.
லண்டன் போகணுமா?
அண்ணாமலை சார் எல்லாம் கூட்டிட்டு போங்க வார்தாக்கு.
ஆமா, வாரதா ஒரு ப்ரோக்ராம் இருக்கு.
டைம் ஆக போகுது.
இப்ப ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் வந்து பிப்ரவரியில இருக்கு. அதுக்கு அடுத்து ஏப்ரல்ல ஒரு ப்ரோக்ராம் பண்றோம்.
ரமணன் சார் வணக்கம்.
வார்தா இல்லையா சார்?
ஆமா, ஏப்ரல்ல பிளான் பண்ணிட்டு.
ஆமா, சித்ரா வந்துருங்க, வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
Devaraj sir, 1 minute to go. 1 minute to go.
Okay. இந்த தலைப்பே வித்தியாசமா இருக்கு. காந்தி 1%.
Ramanan sir வணக்கம். சார் விஜயராமன் சார் கேட்டீங்க?
அந்த புத்தகம் வேணும்.
சரிங்க சார், இந்த புக் ஃபேர்ல கிடைக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். தணல் பதிப்பகம் போட்டு.
யார் பப்ளிஷ் பண்ணிருக்கா?
இருக்கு, கிடைக்குது.
ஆமா, தணல் பதிப்பகம்.
தணல் பதிவு சாதிக் பாட்சா.
6:45 ஆயிடுச்சு.
Yes sir, yes sir, yes sir, time ஆயிடுச்சு. தேவராஜ் சார் நீங்க ஆரம்பிக்கலாம்.
Ready sir. நண்பர்களே, காந்தி கல்வி மேடையில் நிற்கும் பொழுது 3 ஆத்மாக்களுக்கு நான் முதலில் நன்றி சொல்லியே ஆக வேண்டும். அண்ணாமலை ஐயாவுக்கும், பிரேமா அம்மாவுக்கும், அன்புமிகு தம்பி சரவணன் 3 பேருக்கும் நான் நன்றி சொல்லுவேன். பிறகுதான் காந்தி 1% அப்படிங்கிற புக்குக்கே நான் போவேன். அந்த புக்கை தொடர்றதுக்கு முன்னாடி இன்னும் 3 பேருக்கு நாம நன்றி சொல்லணும். தங்கராஜு சார் அந்த ரைட்டரே அவருக்கு நன்றி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த 3 பேர் யாருன்னா, மனுபென் காந்தி அந்த அம்மா ஒருத்தர், விஜய் டெண்டுல்கர் ஒருத்தர் இன்னொருத்தர், பியாரிலால் அப்படின்ட்டு இன்னொருத்தர். இந்த 3 பேரும் தான் ஆவணப்படுத்தியிருக்காங்க காந்தியுடைய இந்த சரித்திரத்தை. ஆவணப்படுத்துறதுனாலதான் நம்ம புகழேந்தி சார் வந்து தங்கராஜ் வந்து அழகா அதை எழுதி கொடுத்துருக்காரு. இதுல ரொம்ப நான் லைக் பண்றது என்னன்னா, என்ன ஒரு அருமையான நோக்கத்தோட காந்தி 1% அப்படின்ட்டு அதுக்கு டைட்டில் வச்சிருக்காரு. முதல்ல அந்த டைட்டில் வச்சதுக்கே நான் அவருக்கு ஒரு பாராட்டையும் ஒரு நன்றியும் சொல்ல கடமைப்பட்டவனா இருக்கிறேன். என்ன அதுல ஒரு மீனிங்னு கேட்டீங்கன்னா, 99% ஜாதி துவேஷமெல்லாம் சொல்லி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற ஆட்கள் இருந்தா கூட 1% மனசாட்சிய உண்மைய அடக வச்சு உண்மைய பதியம் போட்ட மாதிரி வச்சு ஒரு மனத்தோட ஒரு தைரியத்தோட மிகவும் ஒரு ஆத்மார்த்த சுத்தமாக செய்யறாங்க பாருங்க. அந்த காந்திசம் சொல்ற காந்திகள், அந்த காந்திகள் 1% இருந்தாலும் இறுதியில் அந்த 1% தான் வெற்றி அடையும் அப்படிங்கிறத இப்ப நம்ம அடைந்த வெற்றியே ஒரு சான்று. இந்த ஒரு நோக்கத்துலதான் காந்தி 1% அப்படிங்கிறது. அதாவது இன்னொரு பாயிண்ட்ல போனோம்னா சத்திய சோதனைன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு புக்குமே நல்ல ஒரு பெரிய வால்யூமா இருக்கும். அது மாதிரி ஒரு 20-25 புக்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இந்த புக்கு ஜஸ்ட் ஒரு 180 பேஜஸ் தான். ஆனா ஒரு பர்டிகுலர் சரித்திரத்தை அழகா ஆணித்தரமா ஒரு ஆவணப்படுத்துற அளவுல அவர் எழுதியிருக்காரு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 1947 எல்லாருக்கும் தெரிஞ்ச வருஷம். அதுவும் ஆகஸ்ட் மாதத்துல காந்தி என்ன செய்தார், அவருடைய மனநிலை எப்படி இருந்தது, அவரை சுற்றி என்ன நடந்தது அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அமைதி திரும்புவதை விரும்பாத வகுப்புவாத சக்திகளெல்லாம் எப்படி அமைதியை குறைச்சது அப்படிங்கிறது தான் மெயின் ஐடியாவா வச்சுக்கிட்டு அவர் வந்து இந்த புக்கை எழுதியிருக்காரு. இதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுவே இன்னும் விமர்சகர்கள் எல்லாம் என்னவா சொல்றாங்க அப்படின்னு கேட்டா இல்ல, அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மதவெறி கும்பல் வந்து மனோபாவத்திலிருந்து எப்ப விடுபட்டு வர்றாங்களோ அப்போதுதான் நாம சுதந்திரத்தை பாதுகாக்க முடியும் அப்படின்ட்டு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் இல்லைங்க, ஒரு இதுல ஒரு பெரிய ஒரு டிராஜடி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஆகஸ்ட் 14 அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி தான். ஒரு கதை, திரைக்கதை, கதையெல்லாம் எழுதுறதுக்கு ஆரம்பத்துல இன்சைட்டிங் இன்சிடென்ட்னு ஒரு இன்சிடென்ட் வேணும். இந்த காந்தி 1% அப்படிங்கிறதுல எது இன்சைட்டிங் இன்சிடென்ட், ஒரு இன்டியூசிங் எலிமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 14 அன்னைக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சி தான். அது என்ன அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஒரு எடுத்து சொல்றதுக்காக இது இங்க அமைச்சிருக்கோம். எப்படின்னா, டெல்லியில ஆகஸ்ட் 14 அன்னைக்கு நள் இரவுல மிட் நைட்ல நேரு வந்து கொடியேற்றுறாரு, கை தட்டுறாரு பட்டேல். ஆனா அதே டயத்துல கல்கத்தாவுல வைக்கோல் போர்ல ஒரு உருவம் அப்படியே தன்னை மறந்து அப்படியே படுத்து கிடக்கிறாரு. அந்த உருவம் தான் காந்தி. அடுத்த நாள் எல்லாரும் அந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுறாங்க. அப்ப காந்தி சொல்றாரு, சுதந்திர தினத்தை கொண்டாடுறங்கிறது நமது உரிமை, நமக்குன்னு இருக்கிற விழா. ஆனா நான் அவங்கள பாராட்டல, உங்கள் அனைவரையும் பாராட்டுறேன்ட்டு கல்கத்தால இருந்த அத்தனை பேர்த்துக்கும் பாராட்டு சொல்றாரு. ஏன் பாராட்டு சொல்றாருன்னா, அன்னைக்கு அவங்க அமைதியா இருந்ததுனால அந்த அமைதிக்குத்தான் அவர் ஒரு பாராட்டு சொல்றாரு. இதுல இப்படி சொல்லிட்டே போகும்போது புகழேந்தி சார் வந்து ஒரு அருமையான பாயிண்ட் அங்க இன்சர்ட் பண்றாரு. அந்த இன்சர்ட் என்னன்னா, இந்த படத்துல, இந்த கதையில, இந்த கட்டுரை தொகுப்புல வர்ற ஒரு கேரக்டர் தான் சுக்கரதாரின்ட்டு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கடவுள் தான் காப்பாத்துவாரு, ஆனா அந்த காப்பாத்துற வேலைய காந்தி தான் நிகழ்த்தி இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. இதுல என்னன்னா, காந்தி நிகழ்த்தியத காந்தி என்ன சொல்றாருன்னா, எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு, ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொருத்தரும் மனம் மாறணும், அந்த மாறினா தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி அப்ப அவருடைய வைத்தியம் தான் என்ன, அவர் என்ன முறைதான் பாராட்டினாரு செய்தாரு அப்படின்னு பார்த்தா, ஒரு இசை மருத்துவம் தாங்க. ரகுபதி ராகவ ராஜாராம் அப்படிங்கிற பாட்டை எவ்வளவு பேர் நம்ம கேட்டிருக்கோம். அதுல மத துவேஷத்தை வந்து அந்த நோயை அகற்றுறதுக்காக காந்தி பயன்படுத்திய ஒரு மருத்துவம் தான் அந்த இசை மருத்துவம்ங்கிறது. இந்த இசை மருத்துவங்கிறது அந்த காலத்துல, அந்த காலகட்டத்துல விமர்சனுடைய கையில விளையாண்ட அந்த வார்த்தைகள். ஆனா அது உண்மை அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, காந்தி வந்து ஆகஸ்ட் காந்தி, ஆகஸ்ட் காந்தின்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஏறக்குறைய 4-5 நிகழ்ச்சிகள் இருக்கு. அப்படி தென்னாப்பிரிக்காவோட நிற இதுக்காக போட்டு ஒரு அந்த நேட்டோ காங்கிரஸ் சபை ஆரம்பிச்சார் இல்லைங்களா, அது ஆகஸ்ட் தான். அப்புறம் லண்டனுக்கு முதல் முதல் போறாருன்னா அது ஆகஸ்ட் தான். இப்படி மெயின் இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்ததெல்லாம் ஆகஸ்ட்ல தான். ஏன் இப்போ சுதந்திரமே அந்த ஆகஸ்ட்ல தான். இப்படி ஆகஸ்ட்ல எல்லாம் நடந்ததுல காந்தி பிரதமர் இருக்கிறதுனால ஆகஸ்ட் காந்தி அப்படிங்கிறத ஒரு டைட்டிலாவே வச்சு ஒரு பாயிண்டா அவரு சொல்றாரு. இதுல முக்கியமா என்ன ஒரு இதுன்னா, ஒவ்வொரு பாயிண்டா காந்தி சொல்லும் பொழுது எல்லாத்தையும் எல்லா டைட்டிலையும் ஒரு காமெடி, அதாவது ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கிறதுக்காக ரொம்ப சீரியஸாவே எப்பவும் இருக்கணும் அப்படிங்க இல்லாம கொஞ்சம் அப்பப்ப ஒரு காமெடியும் செய்வார். எப்படின்னா, எல்லாம் சீரியஸா இருக்கும்போது பட்டேல் வந்து கொஞ்சம் லேட்டா வந்துட்டாராம் ஒரு நிகழ்ச்சிக்கு. இப்ப பட்டேலை பார்த்து காந்தி சொல்றாராம், என்னன்னு சொல்றாராம், பட்டேல் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் லேட்டா வந்தா 10 நிமிஷம் லேட்டா வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி 10 நிமிஷம் லேட்டா வந்தா அதுக்கு காரணம் வந்து பட்டேல் நீ தான் அப்படின்ட்டு தான் நான் ஊர் உலகத்துக்கே சொல்லுவேன் அப்படின்ட்டு சொல்றாராம்.
Mic is working. Working or mic அவருக்கு Are you talking mic?
அப்போ வெக்கத்தோட தலை குனிஞ்சு நிக்கிறாரு பட்டேல். இப்படி ஒரு சீரியஸான நிகழ்ச்சியை கூட அவரு டேக் it easy அப்படிங்கிற மனப்பான்மையோட அவர் இருந்திருக்கார். ஆனா அவர் பட்ட அவஸ்தைகள் இந்த ஒரே ஒரு நிகழ்ச்சி, கல்கத்தா, நவகாளி, பஞ்சாப், இந்த மூணுமே தான் இந்த கதையில வர்ற ஒரு மெயின் களம். இந்த பின்னணி கழகத்துல நடக்கிற நிகழ்ச்சி தான் இந்த படத்துல, இந்த கதையில, இந்த கட்டுரை தொகுப்புல வர்ற அத்தனை நிகழ்ச்சியும் அங்கதான் நடக்குது. இதுல எங்க ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஷ்மீர்ல ஆரம்பிக்கிறாங்க. முதல் பயணத்துக்கு போயிருக்காரு காந்தி. அந்த டயத்துல காஷ்மீர்ல என்ன நடக்குதுன்னா, அந்த காந்தி இது காஷ்மீர் யாருக்கு சொந்தம் அப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கும்போது குல்தீப் சிங்னு ஒரு ஒரு மன்னன், அவனுக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நான் 75 லட்சம் கொடுத்து வருஷத்துக்கு ஒரு, அதாவது அமிர்தசரஸ் நடவடிக்கை சொல்றாங்கல்ல, அதனால அந்த காந்தி வந்து இந்த லோக்கல் ஆட்கள் வாங்கிக்கிட்டாரு. ஆனா பிரிட்டிஷ் ஆட்சிக்கு வந்து அடிபணிஞ்சுதான் இருக்கணும் அப்படிங்கிற இந்த மாதிரி எல்லாம் கட்டத்துலதான் அந்த காஷ்மீர் நிக்குது. அப்ப ஜனங்கள் கேட்கறாங்க காந்தி கிட்ட, அப்ப காஷ்மீர் வந்து யாருக்கு சொந்தம்? காஷ்மீர் சந்தேகம் இல்லாம காஷ்மீரிகளுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லிட்டு வர்றாரு. அப்ப ஸ்ரீநகரை தாண்டி அங்க வந்து என்ன கேள்விப்படுறாருன்னா, பஞ்சாப்ல படுகொலை நடக்குது, ரொம்ப கலவரம் நடக்குதுன்னு கேள்விப்பட்ட உடனேயே அவர் அங்கிருந்து புறப்பட்டு வர்றாரு. வர்ற வழியில அவர் என்ன சொல்றாருன்னா, ஆடியன்ஸு பத்திரிகையாளர்லாம் கேட்கும் போது, நான் அழமாட்டேன், மற்றவரை அழவும் விடமாட்டேன், நவகாளியில எப்படி ஆட்களை வந்து நான் அழுகாம பார்த்துக்கிட்டனோ அது போல இங்க இருக்கிற அத்தனை பேருடைய அழுகைக்கும் காரணமாக இல்லாம யாருக்கும் அழுகை வர மாதிரி நான் பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. வரும்போது வர்ற வழியிலேயே வாகான இடத்துக்கு வர்றாரு. அந்த வாகான இடத்துல என்ன நடக்குதுன்னா, பஞ்சாப்ல முஸ்லிம்ஸ் எல்லாம் அந்த இது செஞ்ச ஒரு அட்டுழியத்தினால ஹிந்துஸு, சீக்கியர்கள் அவங்கெல்லாம் ஒரு அகதிக மாதிரி வாகா இடத்துக்கு வர்றாங்க. அப்போ வந்து காந்தி தான் அவங்கள சந்திச்சு, கவலைப்படாதீங்க, நான் வந்து சுஷிலா நய்யரையே இங்க இருக்கவே, சுஷிலா நய்யர் யாருன்னா காந்தியோடவே நவகாளி யாத்திரெல்லாம் போய் மருத்துவ சேவையெல்லாம் செஞ்ச ஒரு டாக்டர் தான். ஆனா அந்த அம்மாவை அந்த அம்மா பயப்படவே பயப்படாத ஒரு கேரக்டர். அந்த அகதிகிட்ட சொல்றாரு, நான் வந்து சுஷிலாவை இங்க விட்டுட்டு போறேன், அதனால நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு. வந்த ஒரு முதல் நாள், அதாவது அப்பதான் வர்றாரு காஷ்மீர்ல இருந்து, அதுல வாகா அந்த இடத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு நிகழ்ச்சியை சொல்றாரு. அப்போ அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஆனாலும் அவருடைய முகத்துல ஒரு அந்த நம்ம நாட்டுக்கு நம்ம தேசத்துக்கு அந்த கொடியை வச்சதுதான். ஏன் அவர் காந்தி சொல்றது என்னன்னு கேட்டா, அந்த கொடிக்கு நான் அப்படின்னு விமர்சகர்கள் கேட்கும்போது சொல்றாரு, அந்த காந்தி கொடியில இருக்கிற அதாவது காங்கிரஸ் டயத்துல இருந்த கொடியில வந்து ராட்டை வந்து நடுச்சின்னமா இருந்தது. ஆனா இப்போ நேரு, பட்டேல் இவங்கெல்லாம் போட்ட அந்த புதிய கொடியில கலர்லாம் ஒன்றும் சேஞ்ச் பண்ணல. ஆனா சென்டர்ல இருக்கிற அந்த ராட்டைக்கு பதிலா, ஏன்னா ரேணுக்கும் நேருக்கும் பட்டேலுக்கெல்லாம் அந்த ராட்டையில அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்த மாதிரி அவங்க காட்டிக்கல. அந்த ராட்டைக்கு பதிலா என்ன பண்ணிட்டாங்க, சாரநாத் இருக்கு இல்லைங்களா, அதுல ஸ்தூபியில அசோக சின்னமான அந்த ஒரு அசோக சின்னத்தை வச்சதுல என்ன ஒரு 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 சின்ன டிராபேக்னா, அது ஒரு போர் சின்னமா. அந்த போர் சின்னத்தை நம்ம தேசிய கொடியில வைக்கணுமா? ஒரு ஆன்மாவையும் ஒரு அஹிம்சையும் ஃபாலோ பண்ற நாம வந்து போர் சின்னத்தை வச்சு ஒரு கொடியா வைக்கணுமா? இந்த மாதிரி கொடி இருக்குது, நான் வணங்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனா கூட ஒரு வார்த்தையை சொல்றாரு, இந்த இதுக்கு நான் பேசாம நான் பாகிஸ்தானே போயிருந்துருவேன், அந்த கொடியை மக்களை நிரூபிக்கிற மாதிரி மக்களுக்கு மனசுல ஒரு சாந்தத்தை, ஒரு அகிம்சை, ஒரு ஆன்மாவை செழுமைப்படுத்துற மாதிரி இருக்கு, அங்க அந்த கொடியைத்தான் நான் வரவேற்பேன் அப்படின்ட்டு எதையும் மறைக்காம ஓப்பனா சொல்றாரு. இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவர் எப்படி இது பண்ணாரு அப்படிங்கிறத அப்படியே எழுதிக்கிட்டே போறாரு தங்கராஜ். அந்த இதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு ஒரு கேட்டா, ஜனங்க வந்து விமர்சகர்கள் கேட்கும்போது ரூலிங் இந்தியாவா இல்ல கனெக்டிங் இந்தியாவான்னு பாக்குறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, சுதந்திரத்திற்கு முன்னால அந்த டயத்துல பாகிஸ்தான் முஸ்லிம் நாடு, இந்தியா இந்துக்கள் நாடு, அதாவது பாகிஸ்தான் வந்து முஸ்லிம் நாடுன்னு சொல்லிட்டு இந்தியாவை எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அப்ப காந்தி சொல்றாரு, அந்த இரண்டுமே நாம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அதை நான் வந்து முழுக்க நான் மறுக்கிறேன். அது ஜூலை 24ஆம் தேதி அவர் சொல்றாரு, இங்க வந்து பல்வேறு ஆட்கள், இந்து, முஸ்லீம், சீக்கியர்கள், பார்சிகள், கிறிஸ்டியன்ஸ், இப்படி எல்லாமே இருக்கிற ஒரு தாயகம் தான் நம்ம இந்தியா. இங்க போய் நாம வந்து இந்துஸ் நாடு அல்லது முஸ்லீம் நாடுன்னு சொல்லி ஒரு வகுப்பார இதை நம்ம ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு அப்பவும், அதாவது எங்கெல்லாம் தன்னுடைய கொள்கையை சொல்லணுமோ அதை ஆணித்தரமா எந்த விதமான ஒரு பயமோ அல்லது ஒரு இதை எப்படி சொல்றதுங்கிறதெல்லாம் எந்த ஒரு தடங்களும் இல்லாம ஓப்பனா சொல்ற ஒரு மனப்பான்மை வந்து அவருக்கு சிறு வயதிலிருந்தே வந்திருக்கு. அது அப்படியே டெவலப் ஆயிருக்கு இந்த இதுல. ஆனா இந்த டயத்துல ஒரு அந்த அதே ஒரு சிறுமியை வந்து பாக்குறாரு காந்தி. இத்தனைக்கும் காந்தி காஷ்மீர்ல இருக்கும்போது ஷேக் அப்துல்லா எல்லாம் ஜின்னா தான் அவரோட ஃபைட்டு. ஆனா ஷேக் அப்துல்லா சிறையில் இருக்காரு. அந்த ஷேக் அப்துல்லாட்ட ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு அந்த அவர் என்ன நினைத்தாரோ அதை ஃபாலோ பண்ற அளவுக்கு போயிட்டு இருக்கும்போது திரும்பி வர்றாரு. அதுக்கு அப்ப அங்கதான் இது ஆரம்பமாகுது. அப்ப யாரு அவரை வரவேற்றான்னு கேட்டா ஷேக் அப்துல்லோட மனைவி தான்.
அதாவது பேகம் அப்துல்லா அப்படிங்கிறவங்க. அப்ப வந்து ஜனங்கள்லாம் கேட்குறாங்க, காஷ்மீர் யாருக்கு சொந்தம்னு. காஷ்மீர் வந்து காஷ்மீரிகளுக்கு தான் சொந்தம். இப்ப நான் எப்படி முடிவு எங்க போகணும் எங்க தங்கணும்னு முடிவுக்கு நான் தான் எடுத்திருக்கேன், அது மாதிரி காஷ்மீருக்கு தான் காஷ்மீர் சொந்தம் அப்படின்னு. அப்ப வந்து காஷ்மீர் ராஜா குலாப் சிங்னு ஒருத்தர், அவருக்கு தாரை வார்த்தை கொடுத்த என்னெல்லாம் கொடுத்துருக்காரு பிரிட்டிஷ்காரங்க இருந்து என்ன கொடுத்துருக்காருன்னா 75 லட்சம் கொடுத்துருக்காரு. அதோட நின்னாரா, ஒரு வருஷத்துக்கு ஒரு குதிரை கொடுக்கணும், 12 செம்மறி ஆடுகள் கொடுக்கணும், 3 காஷ்மீர் சால்வை கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தது அவர் வந்து அடிமையா, இத்தனைக்கும் அவர் அடிமையா இருக்கத்தான் அது போயிருக்காரு. இந்த அதாவது இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி நிலைமை இது. அப்போ இவரு மக்கள் கேட்குறாங்க, இது என்ன சார் இப்படின்னு போது காந்தி சொல்றாரு, இது அமிர்தசரஸ் நடவடிக்கை, அது எப்ப 846 அப்ப நடந்திருக்கு, அதனுடைய விளைவு தான் இது. நாம இண்டிபெண்டன்ஸ் வாங்கின பிறகு அதெல்லாம் மறைஞ்சிரும், அதை பத்தி நமக்கு கவலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறாரு. அப்பதான் அவர் கேட்கிறாரு பஞ்சாப்ல கலவரம்ட்டு. அப்பதான் வர்றாரு. அங்கிருந்து வரும்போது தான் அந்த வாகா இன்சிடென்ட்டை அவர் மீட் பண்றது. அப்போ ஒரு பாயிண்ட் வந்து எல்லாருக்கும் மக்களுக்கும் அந்த விமர்சகர்களுக்கெல்லாம் சொல்றாரு. அவரு என்ன சொல்றாருன்னா, நவகாளியில நான் செய்கிறது வந்து இந்துக்களை காப்பாத்துறேன், Hindus in Noakhali to save Muslim in Calcutta அப்படிங்கிறத மெயின் ஐடியா அப்படின்னு சொல்லும் போது சுக்கரதாரின்ட்டு அந்த கூடவே இருக்காருல்ல, பிரதமரா இருந்தவர், கிழக்கு வங்காளத்துல பிறந்தவர், கல்கட்டால வந்து 1946ல இந்துக்களையும் அவங்க எல்லாம் கொலை பண்ணி ஒரு கொடூரமான ஆளுங்கிற இதை அவரை உண்ணாவிரதம் போராட்டத்தையும் ஆரம்பிக்கணுங்கிற அளவுக்கு போறாரு. அவருடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடந்த பிறகு அப்போ அவர் முதல் முதல்ல உண்ணாவிரதத்தை ஆரம்பிச்சதே எங்கன்னு சொல்லும்போது ஒரு சின்ன பாயிண்டா சொல்றாரு. எப்படின்னா, ஆமதா